தாராபுரத்தை அடுத்த மூலனூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதியில் சுமார் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மக்கள் நலத்திட்ட பணிகளை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் துவக்கி வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தை அடுத்த மூலனூர் கிழக்கு ஒன்றியத்திற்கு உட்பட்ட குமாரபாளையம் பஞ்சாயத்து எல்லப்பட்டி கிராமத்தில் முதல்வர் கிராம சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் சுமார் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இளந்தோப்பு முதல் எல்லப்பட்டி வரை உள்ள சாலையை பலப்படுத்துதல் பணி திருப்பூர் தெற்கு மாவட்ட செயலாளரும் திருப்பூர் மாநகராட்சி 4வது மண்டல குழு தலைவருமான இல பத்மநாபன் தலைமையில் ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மூலனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனிச்சாமி, குமாரபாளையம் பஞ்சாயத்து தலைவர் செல்லமுத்து, மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் செல்வராஜ், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ஆரோன் செல்வராஜ் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், மக்கள் பிரதிநிதிகள், பொதுமக்கள் உடன் இருந்தனர்.